ஏ போ போ சுபாஷ்.
இந்த பரிசினை வழங்க க ராஜா எஃப் எஸ் எஸ் மாமா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். வடகாடு அணி வீரர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓடு ஓடு ஓடு.
நடைபெற்று முடிந்த இந்த மாபெரும் ஊரர் கிரிக்கெட் போட்டியில் நான்காம் பரிசை தட்டிச் செல்லும் அணி வடகாடு நண்பன் அணியினர். அவர்களுக்கு பரிசினை வழங்க அழைக்கப்படுகிறார் கானா ராஜா எஃப் எஸ் எஸ் வடகாடு. அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மூன்றாம் பரிசினை தட்டிச் சென்ற அணி ஆதனக்கோட்டை அணியினர். அவர்களை மன்றத்தை நோக்கி வருமாறு அழைக்கப்படுகின்றனர். இப்பரிசினை வழங்க பி செல்லத்துரை அவர்களை மன்றத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாம் பரிசினை தட்டிச் சென்ற மாங்கோட்டை அணியினரை மன்றத்தை நோக்கி வருமாறு அழைக்கின்றோம்.
டேய் வந்துட்டாடா.
மூன்றாம் பரிசினை தட்டிச் சென்ற ஆதனக்கோட்டை அணியினருக்கு வடகாடு நண்பன் கிரிக்கெட் கிளப் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாங்கோட்டை அணியினருக்கு கண்ணன் அவர்கள் இந்த பரிசு தொகையை வழங்குவார். மாங்கோட்டை அணியினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக
அடுத்ததாக முதல் பரிசினை வழங்க அனைவரும் ராஜா மாமா, ராஜசேகர் மச்சான், செல்லத்திறனை அனைவரும் வந்து இந்த முதல் பரிசினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சண்முகம், ராஜானே ஐந்து பேர் வாங்க. இந்த பரிசினை சிட்டங்காடு அணியினர் தட்டி சென்றுள்ளனர். சிட்டங்காடு அணியினர் அனைவரும் வந்து இந்த பரிசினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க.
சிவவி மெய்யநாதன் அவர்கள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு பதிலாக ராஜசேகர், ராஜா மாமா, ராஜா அண்ணன் அவர்கள் இந்த பரிசினை வழங்குவார்கள்.
போ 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 போ.
சிட்டங்காடு அணியினர் இந்த பரிசினை தட்டிச் செல்கின்றனர்.
அடுத்ததாக சாம்பியன் கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது. நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற வடகாடு அணியினர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய் இப்பாச்சும் போங்கடா.
நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற வடகாடு அணியினர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் இப்பாச்சும் போ சுபாஷ் போடா.
இந்த பரிசினை வழங்க ஆர் பாஸ்கர் நினைவு கோப்பை வழங்க அண்ணன் ராஜா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏய் நானா ரெட்டியாரு போடா.
ஆர் ராஜா ஆர் கே பூ கமிஷனர் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏய் போடா. ஏய் க க க கையாச்சும் தட்டுங்கடா.
இந்த இயற்கையின் சீற்றத்தின் காரணத்தினால் வடகாடு அணியினர் அரையிறுதிப் போட்டியில் தோல்வியுற்று நான்காவது பரிசினை தட்டிச் சென்றுள்ளனர்.
ஏய் பா
அண்ணன் இந்த பரிசினை வழங்கிய அண்ணன் ராஜா அவர்களுக்கு கமிட்டி சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மூன்றாவது பரிசினை வழங்கிய பூவரசன் அவர்கள் இந்த மைதானத்தில் வரவில்லை காரணத்தினால் வடகாடு அணியின் உறுப்பினர்கள் இந்த கோப்பையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பாலாஜி கேப்டன் கார்த்திக்
மாமா.
மூன்றாவது பரிசினை ஆதனக்கோட்டை அணியினர் தட்டி சென்றுள்ளனர். வெகு தொலைவில் வந்து வந்து இந்த தொடரில் பங்கு பெற்று மூன்றாவது பரிசினை தட்டி சென்றுள்ளனர். இவர்கள் முதல் சுற்றில் தொடர்ந்து மூன்று ஆட்டங்கள் விளையாண்டு கமிட்டிக்கு ஒத்துழைத்து அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றியும் கூட. எங்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான சாம்பியன் கோப்பை வழங்கிய பூவரசன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது பரிசினை பெற்ற மாங்கோட்டை அணியினர் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய் அண்ணே.
இரண்டாவது பரிசினை கே சரவணன் ஐஓபி அவர்கள் சற்று வேலை காரணமாக வராத காரணத்தினால் க ராஜா மாமா பி செல்லத்துரை அவர்கள் இந்த சாம்பியன் கோப்பையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாங்கோட்டை அணியினர் அரையிறுதி போட்டியில் நூத்தி ஏழு ரன்களை சேஸ் செய்து இறுதிப் போட்டிக்கு நுழைந்து இரண்டாவது பரிசினை தட்டி சென்றுள்ளனர். கே சரவணன் ஐஓபி அவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு முதல் பரிசுக்கான சாம்பியன் கோப்பையை வழங்கிய R Rajasekar S R M transport அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த முதல் பரிசுக்கான தகுதி பெற்ற அணி நாங்கள் கண்டிப்பாக இந்த பேலட் இருபத்தி நாலு அணி என்று பண்ணும்போது இந்த அணியும் முதல் பரிசு எடுக்க தகுதியுள்ள அணி என்று நாங்கள் கணித்தோம் முன்னாடியே.
ஓ, வருவேன் வருவேன், கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக வருவேன்.
அதுபோல சிட்டங்காடு அணியினர் இந்த பரிசை தட்டி சென்றுள்ளனர். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சிட்டங்காடு அணி அனைத்து வீரர்கள் வந்து இந்த சாம்பியன் கோப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விஜய் அவர்கள், அந்த அணியின் கேப்டன் பாண்டி அவர்கள் அனைவரும் வந்து இந்த கோப்பையை தட்டி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு பரிசுகளை கேட்டவுடன் வாரி வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. R Rajasekar S R M transport அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
<laughs> ஆ, அங்கிட்டு. ஆ ஓகே, ஆ ஓகே, இப்போ ஓகே. ஆ ஓகே.
அங்கே அதில் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும், நல்லா இருக்கும்.